வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். அதிமுக ஒருங்கிணைப்புன்னு சொல்லி ஒரு கூட்டம் பெரிய லெவல்ல பேசிக்கிட்டு அவங்களும் அமித்ஷாவை போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலோட கூட்டணி வைக்கும் போது கூட அமித்ஷா ஒரு உறுதி கொடுத்திருந்தாரு தினகரனுக்கு, எல்லாரும் இணைச்சிருவோம் பொறுங்க, என்னால தானே நீங்க பலம் குறைஞ்சு போயிட்டீங்க, அதனால உங்க எல்லாத்தையும் இணைச்சிருவோம், பலமான ஆள் ஆக்கிடுவோம் அப்படின்னு ஒரு உறுதி கொடுத்த உடனே ஓபிஎஸ்சி எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணியை வச்சாங்க பிஜேபியோட. இப்ப காலப்போக்குல அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, திருப்பி அப்ப அதிமுக வெளியே இருந்துச்சு, இப்ப அவங்க அதிமுக நாங்க உள்ள வரோம்னா தினகரனை கழட்டி விடுங்க அப்படின்னு அவர் கோரிக்கை வச்சாரு. அப்ப அவங்களே ஒதுக்குற மாதிரி இருந்தாங்க. அப்புறம் அவரை விலகிட்டு போயிட்டாரு தினகரன், ஓபிஎஸ்சி எல்லாருமே விலகிட்டு போயிட்டாங்க. இதுக்கு இடையில செங்கோட்டையன் போய் விலகி அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே இவர் உடனே டேட்டு கட்டு இவர் உடனே போயிட்டாரு. நேற்று அமித்ஷாவை பார்க்கறதுக்கு அமித்ஷாவை பார்க்கறதுக்கு டேட்டு கொடுத்த உடனே நேற்று பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் முகத்தை மறைச்சிக்கிட்டு ஒரு அட்டையை வச்சு ஒரு பேப்பரை வச்சு மறைச்சிக்கிட்டு கார்ல போறாரு. நிருபரை சந்திக்கல. நம்ம அமித்ஷாவை பார்த்தேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு துண்டு கொண்டு போகல, பொக்கையை கொண்டு போகல, இதெல்லாம் காட்டலை. ஏன்னா ஏற்கனவே பல முறை சந்திக்கும் கூட ஒரு பொக்கையை காட்டுவாங்க, ஒரு துண்டு போடுறத அமித்ஷாவை காட்டுவாங்க. வெளியே வந்தவொடனே நிருபரையா சந்திப்பாங்க. எதுவுமே இல்லை. உள்ள போனாங்க. உள்ள போயிட்டு வந்தவொடனே கார்ல ஏறி அவர் வாட்டுக்கு அட்டையை வச்சு துணியை வச்சு மறைச்சிக்கிட்டு அவர் வாடு பரப்பிட்டார். டக்குன்னு ஏன் மறைச்சிக்கிட்டு போறார், முகத்தை ஏன் மறைச்சிக்கிட்டு போறாருன்னு கேள்வி மேல கேள்வி டிவி காரர்ல இருந்து எல்லாரும் போட்டு குடைச்சல் எடுக்கிறாங்க. அதிமுக தரப்புல இருந்து அதுக்கு விளக்கமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து விளக்கமே கிடையாது. நிருபரை சந்திச்சிருக்கணும்ல, அது நான் எல்லாம் எதுவா இருந்துட்டு போகுது, பொழுதனைக்கு பொசுக்கு பொசுக்கு சந்திக்கிறேன், நீங்க ஏன் டெல்லி போய் சந்திக்கிற, இங்க ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சந்திக்கிறீங்க. வீரவசனா இங்க போறதுக்கு முன்னாடி முதல் நாளே பேசிட்டீங்க, தினகரன் துரோகி, பதினெட்டு எம்எல்ஏ வச்சு ஆட்சியை கவுத்துனாரு, ஓபிஎஸ் அதிமுக ஆபீஸ் அடிச்சு நொறுக்குனாரு, ஆ இவன் நீங்க வீரவசனம் பேசிட்டீங்க. உங்க தப்பெல்லாம் காட்டல, அவங்க தப்பை மட்டும் சுட்டி காட்டிட்டீங்க, அவங்க துரோகிகளை அடையாளம் காட்டுவீங்க, ஆ இவனு வீரவசனம் பேசிட்டாரு, இதே என்னுடைய பதில் அப்படின்னு அமித்ஷாவுக்கு சொல்லாம சொல்லிட்டாரு இங்கேயே. உடனே இந்த செய்தியை அமித்ஷாட்ட கொடுத்துட்டாங்க. இங்க உள்ள தமிழக தலைவர்கள், உளவுத்துறை எல்லா பேரும் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இங்க வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்காரு, உங்களை எல்லாம் தூக்கி எறிவார் வேலைக்கு, இதை பத்தி பேசக்கூடாங்கிறக்காக இங்க ஓப்பனா உடச்சு விட்டாரு வெளியில. அப்படி எப்படி ஓபிஎஸ் வந்து டயம் கேட்டு பிரதமரை சந்திக்கிறதுக்கு டயம் கிடைக்கிறவங்க வெளியில விட்டாரோ அது மாதிரி என்னுடைய கருத்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா பேசிட்டாரு. யார் வந்தாலும் சேர்க்க முடியாது, அதிமுக என்கிட்ட இருக்க வீரவசனம் பேசிட்டாரு அப்படின்னு அமித்ஷாட்ட சொல்லிவிட்டாங்க. அமித்ஷா உடனே பாப்பா கூப்பிட்டு வச்சு பொக்கை எடுத்திருக்காரு. பொக்கை வேணாம், மயிர் வேணாம், உன் காருக்குள்ளே வை, பொக்கையெல்லாம் வேணாம் வைக்காத, கொண்டு வராது. சரி சால்வை சால்வை வேணாம் வை, கோவப்பட்டாங்க, டென்ஷன் ஆகிட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு அங்கே வீரவசனம் பேசிட்டேன், அங்கே எதா இருந்தா நான் பாத்துக்கிறேன் ஆ இவன்ட்டு, அப்புறம் என்னைய பார்க்க வந்துட்டு எல்லாத்தையும் கொண்டது நாடகம், அது நாடகம் நடிக்கிறீங்கிறீங்க. உனக்கு முன்னாடியே தேசிய ஜனநாயக கூட்டணியில தினகரன் இருந்தார், உங்களுக்கு முன்னாடியே ஓபிஎஸ் இருந்தார், உங்களுக்கு முன்னாடியே எல்லாருமே இருந்தாங்க. இதுல இப்போ வந்துகிட்டு நடக்க நீங்க புதுசா வந்து சேர்ந்துக்கிட்டு அவங்கள சேர்க்க முடியாது இவங்களை சேர்க்க என்ன போனா போகட்டும்னு பாத்துக்கிட்டு இருக்கா, என்ன விளையாட்டா அப்படின்னு ஒரு கோபமா பேசிட்டாரு அமித்ஷா. பார்க்கும்போது அடிதடி கூட நடந்தா நடந்திருக்கும் போலக்கே, கண்ணத்தை பொத்துற அவசியம் நமக்கு கண்ணு கண்ணத்தை அடிச்சுட்டாரா அமித்ஷான்னு தெரியலையே எடப்பாடியே. அதுல எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா கண்ணத்தை மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? பொம்பளையா இருந்தா வேற மாதிரி பண்ணலாம், ஆம்பளை மறைக்கிறதுக்கு என்னையா இருக்கு?
இதுல என்ன பிரச்சனை இருக்கு? அப்ப உள்ள அடிதடி நடந்திருக்கு. என்னப்பா ஓவரா பேசிக்காமல, என்ன நான் சொல்றதை கேட்காம நீயா ஒரு தனி அரசாங்கம் நடத்துறியாமல? யாரு உன்னை உன்னை யாருக்கு தெரியும் இந்த நாட்டுக்கு சொல்லு? சேலத்தை தவிர அந்த தொகுதி தவிர உனக்கு யாருக்குப்பா தெரியும்? அடையாளம் தெரிஞ்சா நானுப்பா உன்னை அடையாளம் காட்டினவே நானு. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி எல்லாத்தையும் டம்மி ஆக்கி கவர்னரை போட்டு அதை போட்டு இதை போட்டு தில்லாலங்கடி வேலை பூரா காட்டி உன்னையே நான் அந்த நாட்டுக்கு அடையாளம் காமிச்சு வச்சுக்கிட்டு முதலமைச்சர். நீ எங்க என்னமோ பலமா வேட்டி ஏத்தி கட்டிக்கிட்டு ஆள் இல்லாத போட்டல ஆய்வு நீ எல்லாம் இங்க சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, முதல்ல போயிரு, நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு ஓவரா சத்தம் போட்டாரு. இன்னமும் நல்லா சொல்லி கேட்டுங்க, அமித்ஷாவையே உள்ள சந்திக்கல, நான் சொல்றேன், உறுதியா சொல்றேன், அமித்ஷா அவரோட பேசவும் இல்லை. அப்படி பேசியிருந்தா அடிக்கடி தான் நடந்திருக்கும், வேற வழியே கிடையாது. இவர்கிட்ட பேசல மாட்ட, பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பேசுறதுக்கு என்ன இருக்கு? இவரே சேர்க்க மாட்டேங்கிறாரு, இணைய கட்சி வேணாம்ன்றாரு, கட்சி அழிஞ்சா அழிஞ்சிட்டு போதுங்கிறாரு, ஆட்சிக்கு வர வேணாங்கிறாரு. உனக்கு சரிப்பா, நீ எடப்பாடியில போய் நாலு ஏக்கர் விவசாயம் பண்ணிப்பா, பாரதிய ஜனதா விவசாயம் பண்ண முடியுமா? அது போய் உழுவுக்கு கலப்பை பிடிச்சி உழுவுக்கு தெரிய முடியுமா? நீங்க முடிவுக்கு வந்துட்டிய, நம்மகிட்ட இருந்தா இருக்கட்டும், கட்சி அழியட்டுங்கிற முடிவுக்கு நீங்க வந்துட்டிய. அதே மாதிரி பாரதிய ஜனதா நினைக்க முடியுமா? எடப்பாடியை மட்டும் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் சந்திப்போம், தோத்தா தோக்குது, பாரதிய ஜனதா ஜெயிச்சா ஜெயிக்குது. அப்படி ரெட்டையா ஒத்தையா ரெட்டையா ஆட முடியுமா? ஒத்தையா ரெட்டையா ஆடி இருந்தா முப்பது மாநிலத்துல ரெண்டு மாநிலம் மூணு மாநிலத்தை பிடிச்சி இன்னைக்கு இருபத்தி ரெண்டு மாநிலத்தை ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அப்படி பண்ண முடியுமா? அதனால உங்க இஷ்டத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. ஆக மொத்தத்துல ஒண்ணும் சந்திச்சிருக்க மாட்டாரு. சந்திச்சிருந்தா ஏதாவது அடியடி நடந்திருக்கும். அப்படி பார்த்தா தான் தெரியுது. அதே எடப்பாடி பழனிசாமி தலையை குனிஞ்சுக்கிட்டு கண்ணன் தெரியாத அளவுக்கு மறைச்சிக்கிட்டாரு. கண்ணங்கண்ண செவந்திருக்கு மலைக்கு. சரி, என்னன்னு செய்தியை ஒழுங்கா கொடுங்க, இல்லைன்னா நாங்க அப்படித்தான் பேசுவோம்.